ஒரு எச்சரிக்கையான பதிவு, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான ஒரு பதிவு. டிட்வா புயல் காரணமாக, அதாவது நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, அதன் பிறகு விழுப்புரம், இந்த மாவட்டங்கள்ல கடுமையான காற்று இன்று இரவு முழுக்க வீசப்போகிறது. குறிப்பா மேற்கு திசையிலிருந்து புயலுக்கு காத்து வீசப்போகுது. மேற்கு உங்க ஊர்ல இருந்து மேற்கு திசை காற்று கடுமையா வீசும். இப்ப நான் சொன்ன மாவட்டங்கள்ல கடுமையா இருக்கும். உள்ள உள்ளேயும் இருக்கும். உள்ளனா இங்க புதுக்கோட்டையில ஆரம்பிச்சு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், அதுக்கப்புறம் இங்கிட்ட அரியலூர், பெரம்பலூர், திருச்சி உள்ளிட்ட பகுதியிலையும் காற்று இருக்கும். இந்த டிட்வா புயல் தொடர்ந்து புதுச்சேரிக்கு மிக நெருக்கமா வந்து அமைய போகுது. புதுச்சேரி கரையிலேயே ஏறுதுன்னு கூட சொல்லலாம். அந்த லெவலுக்கு புதுச்சேரிக்கு மிக நெருக்கமா வந்துட்டு அதன் பிறகு படிப்படியாக வடக்கு நோக்கி நகர்ந்து இது எங்க போகுது? சென்னையை நோக்கி நகரப்போகுது. நாளைக்கு காலையில புதுச்சேரிக்கு மிக நெருக்கமா வந்து அமையிறனால புதுச்சேரி உள்ளிட்ட புதுச்சேரியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி விழுப்புரம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் வரைக்கும், இந்த பக்கம் வந்து கடலூர் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதி, இந்த பக்கம் மயிலாடுதுறை, சும்மா சுத்தி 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 மேற்கு காற்று கடுமையா வீசப்போகுது. இது தரைப்பை பகுதியை வந்து இன்று இரவுல இருந்து படிப்படியாக நெருங்க ஆரம்பிக்கும். இந்த டிட்வா புயல் நாளைக்கு காலைக்குள்ள படிப்படியாக இப்ப மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு மிக நெருக்கமாக நெருக்கமாக மயிலாடுதுறை மாவட்டத்துல மேற்கு காற்று கடுமையா வீசும். கடுமையாக, ரொம்ப ரொம்ப கடுமையா வீசும். கடலூர் மாவட்டத்திலையும் கடுமையான காற்று, கடுமையான கொடூரமான காற்று வந்து மேற்கு திசையிலிருந்து வீசப்போகுது. கிட்டத்தட்ட எழுபது எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல. ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. இது எச்சரிக்கை பதிவுங்க. புயல் ரொம்ப நெருங்கி நெருங்கி வருது. புயல் மிகவும் நெருக்கமாக வருது. பாதிக்கப்பட போற மக்களே, அச்சத்தோட இருக்கக்கூடிய மக்களே, ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. அந்த மாதிரி ஒரு ஆடியோ போட வந்துட்டேன் நான். ஏன்னா ரொம்ப நெருங்க போகுது புயல். இன்று இரவுக்குள்ள மிக நெருக்கமாக புதுச்சேரிக்கு நெருக்கமா வரப்போகுது. பாதுகாப்பாக இருங்க. மேற்கு திசையிலிருந்து கடுமையான காற்று வீச போகுது. பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப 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 பாதுகாப்பா இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம். இது தொடர்ந்து வடக்கு நோக்கி போக போக அடுத்த அறிக்கையில சந்திக்கிறேன் உங்களை. நன்றி, நன்றி.